இந்த நாடகத்தை உபயமாக வழங்கிய தமராக்கி தெற்கு ஊராட்சி மன்ற தலைவர் வள்ளிக்கொடி முருகானந்தம் அவர்களை கௌரவிக்கும் விதமாக அவர்களுக்கு புத்தாடை வழங்கி எங்கள் விழா குழுவினரை சிறப்பிக்கின்றனர். வெளிநாட்டால் வாழ் நண்பர்கள் அவர் குடும்பத்தார்கள் தயவு செய்து மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கின்றோம். அழகர் மகன் மணி அவர் அவர்கள் குடும்பத்தாருக்கு பொன்னாடை ஊற்றி கௌரவிக்கப்படுகிறது. காலதாமதம் விட்டது, தயவு செய்து மேலே வரவும். தனியமங்கலம் நடுக்காட்டன் மகன் சுரேஷ் செல்வம் அவர்களுக்கு பொன்னாடை ஊற்றி கௌரவிக்கப்படுகிறது. ரெண்டு கொடுத்துருவோம். நற்காட்டன் மகன் செல்வம், கங்காணி மகன் பிரபு, செல்லமுத்து மகன் சரவணகுமார், அழகர் மகன் பாலமுருகன், முத்தையா மகன் காளீஸ்வரன், முத்தையா மகன் நாகேந்திரன். இந்த வர இந்த வரவுல போட்டு விடுங்க.
எங்களது எங்களது ஸ்ரீ பர ஸ்ரீ வன்னியபெருமாள் ஸ்ரீ பத்திரகாளி அம்மனுடைய சங்கத்தினுடைய தலைவர் அருமை சித்தப்பா சின்னசாமி அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து கௌரவிக்கப்படுகிறார்கள்.
இங்கிட்டு வாங்க,
எங்களது சங்க செயலாளர் சுரேஷ் அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து கௌரவிக்கப்படுகிறது. எங்களது சங்க பொருளாளர் கணேசன் அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து கௌரவிக்கப்படுகிறது. துணைத் தலைவர் போஸ் அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து கௌரவிக்கப்படுகிறது.
அடுத்து எங்களது வசூல் கமிட்டியாளர்கள் காளீஸ்வரன் அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து கௌரவிக்கப்படுகிறது. அடுத்தபடியாக அருண் அவர்கள் எங்கிருந்தால் மேடைக்கு வருமாறு அன்பு அழைக்கின்றோம். அடுத்தபடியாக முத்துசாமி மகன் கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் மேடைக்கு வருமாறு அன்பு அழைக்கின்றோம். அடுத்தபடியாக சோனை மகன் பாண்டிச்செல்வம் மருதுபாண்டி செல்வம் மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். அடுத்தபடியாக தமராக்கி பிரவீன் அவர்களும் மற்றும் சிக்குப்பாண்டி அவர்களும் மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றார்கள்.
ஆறாவது வார்டு உறுப்பினர் தம்பி மருதுபாண்டி செல்வம் அவர்களுக்கு பொன்னாடை ஊத்தி கௌரவிக்கப்படுகிறது. எங்கே இருந்தாலும் மேடைக்கு வருவோம். தம்பி மருதுபாண்டி செல்வம் உடனே மேடைக்கு வருவோம். ஆறாவது வார்டு உறுப்பினர் மருதுபாண்டி செல்வம் உடனடியாக மேடைக்கு வருவோம். மைக்செட் உரிமையாளர் அன்பு தம்பி பொன்னம்பலம் இருந்தால் மேடைக்கு வருவோம். ஏய் வாங்கப்பா. வீடியோ கவரேஜ் மாப்பிள்ளை கண்ணன் அவர்கள் மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கின்றோம். அடுத்தபடியாக கொட்டகை அமைப்பாளர் போஸ் அவர்களை மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
Hello hello hello
ஆறாவது வார்டு உறுப்பினர் பாண்டிச்செல்வம் எங்கிருந்தால் மேடைக்கு வருவோம்.
hello.
சரி பார்த்து.
திருக்குமரா பணம் ஒன்று என்று நிற்கத்தான் பழனி மலை முருகா பழனி திருக்குமரா பழம் ஒன்று என்று நிற்கத்தான் நானே பழம் ஒன்று என்று நிற்கத்தான் முருகா பழனி மலை முருகா பழம் நீ திருக்குமரா பழம் ஒன்று என்று நிற்கத்தான் நானே பழம் ஒன்று என்று நிற்கத்தான். இளமையில்லாது யாக்கை நிலையாது இளமையில்லாது யாக்கை நிலையாது பழமையோ செல்வமோ பலம் ஒன்று தாராது பழமையோ செல்வமோ பலம் ஒன்று தாராது. இளமையிடுவாக தனிமை பொருளாக இளமையிடுவாக தனிமை பொருளாக நிம்மதியே எந்த நிற்கத்தான் நிம்மதியே எந்த நிற்கத்தான் முருகா நிம்மதியே எந்த நிற்கத்தான் முருகா பழனி மலை முருகா பழனி திருக்குமரா பழம் ஒன்று எந்த நிற்கத்தா யானே பழம் ஒன்று எந்த நிற்கத்தா. உலகால் ஒவ்வொன்றும் உன் புகழ் பாடி உண்மை பொருளாக உந்தனையே நாடி உலகால் ஒவ்வொன்றும் உன் புகழ் பாடி உண்மை பொருளாக உந்தனையே நாடி சில நாள் சில நாள் சில நாள் வாழ்ந்தாலும் செம்மையே தேடி சில நாள் வாழ்ந்தாலும் செம்மையே தேடி மகிழ்ந்திட வரம் வந்ததா மகிழ்ந்திட வரம் வந்ததா முருகா மகிழ்ந்திட வரம் ஒன்றதா முருகா பழனி மலை முருகா பழனி திருக்குமரா பழம் ஒன்று எந்த நிற்கத்தா யாரே பணம் ஒன்று எந்த நிற்கத்தா. உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக, மலர்கள் மலர்வது எனக்காக, அங்கு மடிகளை விரித்த எனக்காக. உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக.
மிதக்கும் ஒளிகளிலே கடலில் தவழும் அலைகளிலே, காற்று மிதக்கும் ஒளிகளிலே கடலில் தவழும் அலைகளிலே, இறைவன் இருப்பது நான் அறிவேன், என்னை அவனை தான் அறிவான். இறைவன் இருப்பது நான் அறிவேன், என்னை அவனே தான் அறிவான். உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக. தவளும் நிலவா பல்கடலோ தாரகை பதித்த மணிமகுடமோ, குயில்கள் பாடும் கலை கூடம் கொண்டது எனது அரசாங்கம். குயில்கள் பாடும் கலை கூடம் கொண்டது எனது அரசாங்கம். உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக. எல்லாம் எனக்குள் இருந்தாலும் தன்னை தனக்குள் வைத்திருக்கும். எல்லாம் எனக்குள் இருந்தாலும் தன்னை தனக்குள் வைத்திருக்கும். அன்னை மனமே என் கோவில், அவனே என்றும் என் தெய்வம். அன்னை மனமே என் கோவில், அவனே என்றும் என் தெய்வம். உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக. உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக, மலர்கள் மலர்வது எனக்காக, அன்னை மடியை விரித்தார் எனக்காக. உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக. ஆஹா, லா, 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 ஓ, லா, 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 லா. சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம், கண்ணுக்குள் கண்ணாக நாங்கள் அன்பாலே இணைந்து வந்தோம். ஒண்ணுக்குள் ஒன்றாக, முத்துக்கு முத்தாக, சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம். கண்ணுக்குள் கண்ணாக அன்பாலே இணைந்து வந்து ஒண்ணுக்குள் ஒன்னாக, முத்துக்கு முத்தாக.
தாயாரும் படித்ததில்லை, தந்தை முகம் பார்த்ததில்லை, தாலாட்டு கேட்ட தம்பி ஒரு பாட்டும் மறந்ததில்லை. தாயாரும் படித்ததில்லை, தந்தை முகம் பார்த்ததில்லை, தாலாட்டு கேட்ட தம்பி ஒரு பாட்டும் மறந்ததில்லை. தானாக படித்து வந்தார் தங்கமென வளர்ந்த தம்பி, தானாக படித்து வந்தார் தங்கமென வளர்ந்த தம்பி, தென்னாத வயதில் நான் வாழுகிறேன் அவனை நம்பி. முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்து அன்பு கண்ணாக, அன்பாலே இணைந்து வந்து ஒன்றுக்குள் ஒன்றாக. அண்ணன் சொல்லும் வார்த்தையெல்லாம் வேதமே என் தம்பி உள்ளம், அண்ணன் என்ன வந்த உள்ளம் தெய்வமென காதல் கொள்ளும். சின்ன தம்பி கடைசி தம்பி செல்லமாய் வளர்ந்ததில்லை, சின்ன தம்பி கடைசி தம்பி செல்லமாய் வளர்ந்த பிள்ளை. ஒன்றுபட்ட இதயத்திலே ஒரு நாளும் பிரிவு இல்லை. முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்து கண்ணுக்குள் கண்ணாக, அன்பாலே இணைந்து வந்து ஒண்ணுக்குள் ஒன்றாக. ராஜாக்கள் மாளிகையில் காணாத இன்பமடா, நாலுகால் மண்டபம் போல் நாங்கள் கொண்ட சொந்தமடா. ரோஜாவில் இதழ்களை போல் தீராத வாசமடா, ரோஜாவில் இதழ்களை போல் தீராத வாசமடா. நூறாண்டு காலம் வரை மாறாத பாசமடா. முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்து கண்ணுக்குள் கண்ணாக, அன்பாலே இணைந்து வந்து பொண்ணுக்குள் ஒன்றாக. அண்ணன் தம்பி பிறந்து வந்து கண்ணுக்குள் கண்ணாக, நாங்கள் அன்பாலே இணைந்து வந்து பொண்ணுக்குள் ஒன்னாக. நன்றி நன்றி நன்றி.